உங்களின் இந்த செயல்கள்தான் உங்க காதலுக்கு நீங்களே வைச்சிக்கற சூனியமாம். உறவுகளில் மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள்வதில் நீங்கள் சிரமப்படுகிறீர்கள் என்றால், நீங்கள் உங்கள் உறவுகளை ஆழ்மனதில் சுய நாசப்படுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். பெரும்பாலும் நம் மனம் ஒரு காட்சியை கட்டமைக்க முயற்சிக்கிறது, அங்கு நமக்கு நெருக்கமானவர்களை தள்ளிவிடுகிறோம். உணர்ச்சி ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தற்செயலாக காயமடையும் என்ற பயம் ஒரு உறவில் மகிழ்ச்சி மற்றும் அன்பின் எந்த நம்பிக்கையையும் அழிக்க நம்மை தூண்டுகிறது. சுய நாசவேலை நடத்தை உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலத்திற்கு பிரச்சினைகளை ஏற்படுத்தும். எனவே நீங்கள் உங்கள் உறவுகளை சுய நாசமாக்குகிறீர்களா என்பதை அடையாளம் காண உதவும் சில வழிகள் பற்றி இக்கட்டுரையில் காணலாம். அர்ப்பணிப்பு பற்றிய நிலையான பயம். உணர்ச்சி ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒருவரிடம் ஈடுபடுவது என்பது உங்கள் மிகப்பெரிய அச்சங்களில் ஒன்று. உங்கள் இதயத்தை வேறொரு நபரிடம் திறப்பது உங்களுக்கு மிகவும் கடினமான படியாகத் தோன்றலாம். ஏனென்றால் மீண்டும் காயமடைய வேண்டும் என்ற எண்ணம் உங்களை வாழ்நாள் முழுவதும் யோசிக்க வைக்கக்கூடும். பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கான பயம் ஒரு நபரிடம் ஈடுபடுவதிலிருந்து உங்களை தடுக்கலாம். குறைந்த சுயமரியாதை பிரச்சினைகள். குறைந்த சுயமரியாதை பிரச்சினைகள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் ஒவ்வொரு சாத்தியத்தையும் அழிக்கக்கூடும். ஏனென்றால் எல்லா எதிர்மறையும் உங்கள் நம்பிக்கையையும் முயற்சியையும் மழுங்கடிக்கும். உங்கள் மதிப்பை நீங்கள் கேள்வி கேட்கத் தொடங்குவீர்கள். மற்ற நபரின் முன்னால் உங்கள் பண்புகளையும் குணங்களையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்துவீர்கள். இதன் விளைவாக சுய அன்பு மற்றும் நம்பிக்கையின்மை காரணமாக உங்கள் உறவும் பாதிக்கப்படும். இது மிக முக்கியமான விஷயம். பெற்றோருடனான உங்கள் உறவு சிந்தனையை பாதிக்கிறது. ஒரு குழந்தையாக நீங்கள் எவ்வாறு வளர்க்கப்பட்டீர்கள் மற்றும் நடத்தப்படுகிறீர்கள் என்பது உங்கள் இளமை பருவத்தில் உள்ளவர்களுடன் உங்கள் பிணைப்பு பாணியை பாதிக்கிறது. உங்கள் பெற்றோருடனான உறவு பெரிதாக இல்லாவிட்டால், நீங்கள் பின்னர் தீவிரமான உறவுகளை தவிர்க்க விரும்பலாம். உங்கள் பங்குதாரர் தொடர்ந்து உங்களுடன் சண்டையிடுவது அல்லது அவர்களின் தேவைகளை நிராகரிப்பது குறித்த உங்கள் பயம், நீங்கள் அந்த நபரை கவலையுடனும் தவிர்க்கவும் செய்கிறீர்கள் என்பதை குறிக்கும். தாழ்ந்த எதிர்பார்ப்புகளை உடனடியாக ஏற்றுக்கொள்வது. உங்கள் முந்தைய உறவுகளிலிருந்து உங்கள் கூட்டாளர்கள் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வழியில் நடந்து கொண்டால், நீங்கள் தகுதியுடையவர் என்று நீங்கள் நினைக்கும் அன்பை ஏற்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. உங்கள் சொந்த திறனை உணர்ந்து கொள்வது கடினம். முன்பே இருக்கும் ஒரு யோசனை ஏற்கனவே உங்கள் மூளையில் விதைக்கப்பட்டிருக்கும் போது நீங்கள் உண்மையில் தகுதியானவர்கள். உறவுகளை பணயம் வைக்க வேண்டாம். உங்கள் உறவுகளை சுய நாசப்படுத்திக் கொண்டே இருந்தால், உணர்ச்சி ரீதியாக வடிகட்டிய உறவுகளின் வேதனையான கடந்த காலத்தை நீங்கள் சந்தித்திருக்க வாய்ப்புகள் அதிகம். உங்கள் பாதுகாப்பற்ற தன்மைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு நபருடன் நீங்கள் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பும் போது உங்கள் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் ஒரு குடுவையில் போடாதீர்கள். ஆனால் அது நடக்க முதல் படி உங்களை நம்ப ஆரம்பிக்க வேண்டும்.